மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமல்டி நாட்டாமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையா நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
பெருமை நாயகனுக்கு பெருமை சேர்த்திட,
காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் மேலவயல் வன்மீகநாத நிகிந்தன் சார்பாக பாகை வாய்க்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசு பிளாக் கோல்டு ஹாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பாரனூர் மண் என்றாலே அந்த மகா சாத்தையாவின் புகழ் ஓங்கிட பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டாமா,
அது களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்ன பாம்பை யாராக பிணைத்த
காலையின் கழுத்திலே விழித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆட மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை வெட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா,
அந்த காளையினை தட்டி அடைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம்
மேல வயல் வன்மீகநாத நிகிந்தன் சார்பாக சிவகங்கை மாவட்ட பாகை வாய்க்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பல தரசு பிளாக் கோல்டு ஹாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மன்னர்கள் பாரனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மகா சாட்டையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். வருகை தந்திருக்கின்ற அத்துணை அன்பு உள்ளங்களுக்கு மிக சிறப்பான முறையிலே அன்னதான விழா நடந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாடு களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் மேலவயல் வன்மீகநாத நிகிந்தன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பல தரசு பிளாக் கோல்டு ஹாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் அண்ணன் கண்ணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு பாரனூர் முன்னாள் ஊராட்சி அண்ணன் கண்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரனுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில்தேவர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து உள்ளங்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து
வர்ணனையாளரை பாராட்டி பவளக்கண்ணி மண்ணின் மைந்தன் எம் எஸ் கோபி தேவர் அவர்கள் சார்பாக வர்ணனையாளரை பாரா வர்ணனையாளரை பாராட்டி பவளக்கண்ணி மண்ணின் மைந்தன் எம் எஸ் கோபி தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் அண்ணன் மயில் தேவர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வர்ணனையாளரை பாராட்டி பவளக்கண்ணி மண்ணின் மைந்தன் எம் எஸ் கோபி தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் மேல வயல் வன்மீகநாத நிகிந்தன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பல தரசு பிளாக் கோல்டு ஹாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் சிங்க குட்டிகளுக்கு பெருமை சேர்த்திட்டா பாரனூர் மண்ணின் மைந்தர்கள் மகா சாட்டையாகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்ட வீர மரத்தி வேலுநாச்சியாரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலகனுடைய அறிவாற்றலால் தன்னை விண்ணை பிளக்க வைத்த ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி முன்னோடி குரு சிவா அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பிராணி மந்தை பிடாரியம்மன் குழு வீரர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கண்ணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வர்ணனையாளரை பாராட்டி பவளக்கண்ணி மண்ணின் மைந்தன் எம் எஸ் கோபிநாத் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெட்டுங்க. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே ஜம்ப் அடிச்சிடக்கூடாதுனே.
கடைசி அஞ்சுல முட்டிக்கலாம், இப்ப முட்டக்கூடாது. எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்கள் மற்றும் யூடியூப் சேனல் நண்பர்கள், காவல்துறை சொந்தங்கள், மருத்துவத்துறை சொந்தங்கள், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அன்பு சொந்தங்கள், காவல்துறை சொந்தங்கள், தீயணைப்புத்துறை சொந்தங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயிலூரணி மண்ணின் மைந்தர் திரு பூபதி திரு கிஸ்வந்த் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மண்ணின் மைந்தர்கள் திரு பூபதி திரு கிஸ்வந்த் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எல்லாரும் ஜோர சீட்டியடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த
சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
ஐயா தந்த வீரமா. எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
கருமை நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டமா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தாம்பட்டி முன்னோடி குரூப் சிவா அவரது வெள்ளைக்காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தை பிடாரியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
திராணி மந்தை பிடாரியம்மன் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியா திராணி மந்தை பிடாரியம்மன் குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ரவுண்ட் அறிவிச்சுக்கிட்டே இருப்போம், டக்கு டக்குன்னு உள்ள வந்துடலாம். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா.
கருமை நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் மேல வயல் வன்மீகநாதன் நிகிந்தன் சார்பாக சிவகங்கை மாவட்ட பாகை வாய்க்கோட்டை நாடு சேது தேவர் அம்பலத்தரசு பிளாக் கோல்டு ஹாரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கி பாரனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர்கள் பூபதி கிஸ்வந்த் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மயிலூரணி மண்ணின் மைந்தர்கள் திரு பூபதி திரு கிஸ்வந்த் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயிலூரணி பயமரியா பங்காளி பிரதர்ஸ் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக பாரனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கண்ணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் மேல வயல் வன்மீகநாத நிகிந்தன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பல தரசு பிளாக் கோல்டு ஹாரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து, கடைசி ஐந்து, கடைசி ஐந்து.
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த நகரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
பாரனூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த முத்து மாரியம்மனை போல இந்திய ராணுவத்தை தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் மேல வயல்
வன்மீகநாதன் நிகிந்தன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசு பிளாக் கோல்டு ஹாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். தம்பி காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் போகுது.
ஓகே, ஆறு ஆறு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஊர்குளத்தான் பட்டி முன்னோடி குரு வெள்ளை காளை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தை பிடாரியம்மன் குழு வீரர்கள். அதே திராணி மந்தை பிடாரியம்மன் குழு வீரர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களை நோக்க மறந்து
ஆக்கோம ஓக்கோம வெள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா,
உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
லாஸ்ட் பால் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாரனூர் மணி எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு.